வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம ரொம்ப நாள் கழித்து நம்ம வீடியோ போடுறதால இப்போ ஒரு சின்னதாக ஒரு கார்டன் update மாதிரி நம்ம பார்த்துடலாங்க. என்னெல்லாம் வந்து பூக்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் விதைகள் வந்து நான் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். அது என்ன அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காகவுமே ஒரு சின்ன update மாதிரி நான் கொடுத்துட்றேன். முதல்ல செடிகள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம் பாருங்கள், இலைகள் இல்லாமல் கிளைகள் மட்டும் இருக்குது. இந்த மாதிரி தான் வந்து நமக்கு அதிகபட்ச செடிகள் இருக்குதுங்க. ஒரு சில செடிகள் தான் இலைகள் வந்து நல்லா பசுமையாக இருக்குது. அதிகபட்சமாக இந்த மாதிரி இலைகள் உதிர்ந்ததாக இருக்குது. அடினியம் தொடர்ந்து வளர்க்குறவங்களுக்கு தெரியும், இந்த சீசனில் இது மாதிரி நடக்கும். அடுத்து சகஜமாக நமக்கு நல்ல வெயில் வர ஆரம்பித்தோடனே தன்னாலே எல்லாமே சரியாயிடும். பாருங்கள், இந்த செடி கூட ஒரு கலர் சேஞ்சிங் வெரைட்டி தாங்க. இப்போது நமக்கு மழை முடிஞ்சு அப்படியே பனி ஆரம்பிச்சிடுச்சுங்க. அதனால் இலை கருகளுமே இருக்குது ஒரு சில செடிகளில். இது எல்லாமே வந்து தானாகவே சரியாகிடும். நான் பெருசாக நான் எதுவுமே உரங்களோ இல்லை எதுவுமே மருந்து எதுவுமே தெளிக்கலைங்க, அப்படியே தான் நான் விட்டுருக்குறேன். நமக்கு மழை நின்ன உடனே இலைகளும் மொட்டுகளும் தழைச்சி வரதை நம்ம நல்லா பார்க்கலாங்க. சில செடிகளில் இது இப்போ பார்க்குறோம் பாருங்கள், இது மாதிரி இலைகளே இல்லாமல் மொட்டுகளுமே வர ஆரம்பிக்கும். பாருங்கள், இந்த செடியில் கூட நிறைய மொட்டுகள் வருது பாருங்கள். ஆரம்பத்தில் நான் ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி இந்த செடியில் காமிச்சிருந்தேங்க. நிறைய மொட்டுகள் வந்து இருந்தது, உதிர்ந்துடுச்சு. ஏன்னா மழை இருக்கும்போது மொட்டுகள் வச்சாலுமே உதிர்ந்துடுது. இனி மொட்டுகள் வந்து ஓரளவுக்கு உதிராமல் நமக்கு நல்ல பூக்கள் வைக்க ஆரம்பிக்கும். அடுத்ததாக இந்த செடி பாருங்கள். நான் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி இந்த செடி வந்து இது மாதிரி நான் ஒரு திட்டில் வச்சுருந்தப்போ தான் கீழே வந்து இதே இடத்துல தாங்க நான் வச்சுருந்தேன். அவ நமக்கு வந்து காற்றடிச்சப்போ கீழே விழுந்து இந்த கிளைகள் எல்லாமே முறிஞ்சு இந்த கீழ் பாகம் வந்து ரெண்டாக பிளந்திருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் வந்து இணைஞ்சிருக்குது பாருங்கள். இது நான் வந்து ஒரு பிளாஸ்டிக் கவர் வச்சு நான் நல்லா சுற்றி வச்சுருந்தேங்க. இந்த ரெண்டுமே இணையிற மாதிரி கட்டி வச்சுருந்தேன். கிட்டத்தட்ட ஆறு மாதமாக நான் இதை வந்து எதுவுமே பண்ணலை, அப்படியே தான் வச்சுருந்தேன். ஏன்னா எங்களுக்கு தொடர்ந்து மழை இருந்ததுனால இதை நம்ம ரீபாட் பண்ணால் கூட நமக்கு வந்து ஏதாவது சேதமாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரீபாட் பண்ணலை. இப்போது ஒரு இருபது நாள் ஆகுதுங்க நான் இதை ரீபாட் பண்ணி. இந்த இருபது நாளில் பாருங்கள் அழகாக தழைச்சி வந்துருச்சு. இதை நான் ரீபாட் பண்ணும்போது உங்களுக்கு நான் காமிக்கணும்னு நினச்சிருந்தேன், ஆனால் வீடியோ போட முடியல. இதை நான் நடும்போது இது ரொம்ப சுருங்கி போய், ஏன்னா ஆறு மாதம் நான் வந்து அப்ரூவ் பண்ணி வச்சுருந்ததால் ஸ்கின் எல்லாம் ரொம்பவே சுருங்கி போய் ஒரு மாதிரி கட்டை மாதிரி இருந்தது. வருமாங்கிற ஒரு சந்தேகத்தோடு தாங்க நட்டு வச்சேன். அழகாக தழைச்சி வந்துருச்சு. ஆனால் இதில் இந்த ரெண்டு கிளைகள் வந்து உடஞ்ச நமக்கு வந்து வரலை பாருங்கள். அப்படியே வந்து உதிர்ந்துருச்சு பாருங்கள். ரெண்டு கிளைகள் இருந்த இடம் தெரியுது பாருங்கள். நான் இதை வந்து கட்டி வைக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். நான் நம்ம வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், பார்த்துருப்பீங்க. இதை நான் வந்து கட்டி தான் வச்சுருந்தேன் இதோட சேர்த்து. ஆனால் உதிர்ந்துருச்சு. பரவாயில்ல, நமக்கு இருக்கிற கிளைகள் வந்து நல்லபடியாக வந்ததே நமக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி தாங்க. இந்த கிளை கூட பார்த்தா தெரியும், நமக்கு உடஞ்சிருந்தது தான் அப்படியே நமக்கு வந்து இணைஞ்சிருச்சு பாருங்கள். இந்த சைடில் எல்லாமே சிராய்ப்பு இருந்தது தாங்க. அது எல்லாமே ஆறி நமக்கு அழகாக தழைச்சி வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள்.
இது இப்போ நல்லா தழைச்சி வந்திருந்தா கூட இன்னுமே ஒரு ரெண்டு மாதத்துக்கு நம்ம மழையில் நனையாமல் கொஞ்சம் பாதுகாப்பாக தாங்க வச்சுருக்கணும். இதை இந்த பாகங்கள்லாம் இன்னுமே நல்லா சதை சதைப்பற்று வளர்ந்து இதெல்லாமே ஒன்றா இணைய ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு வரும் வரை நம்ம இதை கொஞ்சம் பாதுகாப்பாக தாங்க வைக்கணும். அடுத்தது இந்த ஸ்டார் ரங் பாருங்கள். இந்த பூக்கள் வந்து திரும்ப நமக்கு பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டார் ரங் பார்த்த உடனே எல்லாருக்குமே வந்து ஒரு கேள்வி வரும், ஏன்னா இதோட விதை இருந்தது அது என்ன ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. ஏன்னா நிறைய என்கிட்ட வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தீங்க. இதோட விதை நான் ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்துட்டேங்க. ஆனால் ஒரு விதை கூட நமக்கு அதில் திரட்சியான விதைகள் இல்லை. ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஆர்வமாக. நானுமே ஒரு சந்தோஷமாக அதை காமிக்கணும் அப்படின்னு தான் நினச்சிருந்தேன். ஆனால் ஒரு விதை கூட நமக்கு அதில் நல்ல திரட்சியாக இல்லை. நான் ஏற்கனவே சொன்னது தாங்க. ஏன்னா நமக்கு விதைகள் வந்து நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் தான் அதில் எப்படி இருக்குது அப்படிங்கிறதே நமக்கு தெரியும். அதனால தான் நான் எப்போவுமே வந்து விதைகள் வச்ச உடனே நான் அதை வந்து அது மேலே ஒரு நம்பிக்கை வைக்க மாட்டேன். ஏன்னா அது நம்ம எடுக்கிற வரை அது உள்ளே எப்படி இருக்குங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் நிறைய பேர் வந்து நமக்கு இந்த ஸ்டார் ரங் விதைகள் பார்த்துட்டு கேட்டிருந்தீங்க. அது எனக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது, சரியான விதை கிடைக்கல அப்படிங்கிறதுனால. ஆனால் நமக்கு வந்து சில்வர் ஃபேனோட விதைகள் வந்து இருக்குதுங்க. அது கொஞ்சம் நல்லா தான் வருது. நான் இந்த விதை வைக்கும்போதே நான் சொல்லியிருந்தேன் உங்ககிட்ட. ஏன்னா அது வந்து நீண்டும் வரலை, அதே மாதிரி பருத்தும் வரலை. அந்த விதை வந்து எப்படி இருந்ததோ அதே மாதிரி தாங்க இருந்தது. அப்போவே எனக்கு ஒரு சந்தேகம் தான். அதனால தான் நான் வீடியோவில் சொல்லியிருந்தேன், இந்த விதைகள் வந்து நல்லபடியாக வருதா நான் ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு சொல்கிறேன்னு சொல்லிட்டு. அதனால் அந்த சில்வர் ஃபேன் விதைகள் வந்து வரட்டுங்க. அது கொஞ்சம் திரட்சியாக வர்ற மாதிரி இருக்குது. அது வேணால் நான் ஹார்வெஸ்ட் பண்ணும்போது கண்டிப்பாக நான் உங்களுக்கு அதை வீடியோவிலே காமிக்கிறேன். காமிச்சிட்டு அடுத்து நான் வந்து உங்களுக்கு விதைகள் கொடுக்குறேன். இப்போதைக்கு நான் ஒரு சில விதைகள் மட்டும், ஒரு மூணு கலர் விதைகள் மட்டும்தாங்க எடுத்திருக்கிறேன். இது மாதிரி ஒரு டார்க்கு ரெட்டும் பிளாக்கும் கலந்த மாதிரியான ஒரு ரெண்டு அடுக்கு, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து மூணு அடுக்குங்க. இதோட விதைகள் இல்லை, இதே மாதிரி பூக்கிற இதே கலர் காம்பினேஷனில் நமக்கு ரெண்டு இதழ் உள்ள பூவோட விதைகள் வந்து நமக்கு வெடிச்சிருக்குது. அதை எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த பூவோட விதைகள் கிடைச்சதுங்க. அது நிறையவே இருக்குது, எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த பூ வந்து இப்போ பார்க்குறதுக்கு நமக்கு வந்து பிங்க் கலரில் தெரியுது. ஆனால் ஒரு நல்ல ரெட் கலரில் இருக்கும். இது பூத்து நாளாகிடுச்சுங்க. அந்த விதை வந்து இருக்குது. அதே மாதிரி இந்த பூவோட விதைகள் வந்து எடுத்துருக்குறேங்க. இது வந்து குறைவாக தான் கிடைச்சிது. ஒரு ரெண்டு விதை மட்டும் இருந்தது, அதை நான் எடுத்து வச்சுருக்கிறேன். ஆனால் இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது வந்து சீட் க்ரோன் பிளான்ட்டுங்க. நான் விதை ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்தது கிராஃப்டட் பிளான்ட்டோட பூவிலேருந்து தான் நான் விதை எடுத்து வச்சுருக்கிறேன். பாருங்கள், இதுதான் அந்த சில்வர் ஃபேனோட விதைகள். இது நல்ல திரட்சியாக வந்ததுன்னா நான் கண்டிப்பாக உங்களுக்கு விதைகள் கொடுக்க ஆரம்பிக்கிறேன். ஏன்னா ஒரு யூனிக்கான கலர் அப்படிங்கிறதுனால தான் நீங்கள் வந்து ஸ்டார் ரங்கோட விதைகள் கேட்டீங்க. அது இல்லாததால் இந்த சில்வர் ஃபேனுமே ரொம்ப அழகாக இருக்கும். இதோட விதைகள் வந்து கொஞ்சம் நல்லா திரட்சியாக வர்ற மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் நீண்டு பருத்து இருக்குது பாருங்கள். அதனால் இதோட விதைகள் நமக்கு நல்லபடியாக கிடைக்கும் நம்புகிறேன். இது ஹார்வெஸ்ட் பண்ணும்போது நான் கண்டிப்பாக உங்களுக்கு காமிக்கிறேன். காமிச்சிட்டு நான் இருக்கிற விதைகள் நான் உங்களுக்கு கொடுக்குறேன்.
இன்றைக்கி வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். இதுவரை வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.